ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா thuglife திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த திரைப்படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன், எஸ்டிஆர், அபிராமி, நாசர், த்ரிஷா, அசோக் செல்வன் மற்றும் சில பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது மனிரத்னம் சார் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமான் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசை அமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்துன்னா படத்துக்கான ஒரு சின்ன கிளிப்ஸு மற்றும் சிங்கு சேனல் டைட்டில் வச்சு ஃபர்ஸ்ட் சிங்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சிங்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த thuglife திரைப்படத்துக்கான ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இந்த ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் மற்றும் எஸ்டிஆர் அவங்களுடைய நடிப்புன்றது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் தரமாக இருக்குங்க. இந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் அவருக்கு மகனாக பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் நடிச்சிருக்க மாதிரி இருக்குங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு இந்த ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரெய்லரை பார்க்காதவங்க போய் பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி கிராண்டாக தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த thuglife திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னோ மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.